வெங்கட்பிரபு இயக்கத்தில் சூர்யா நடிக்கும் Mass படத்தின் இசையமைப்பாளரான Yuvan சங்கர் ராஜா திடீரென மாற்றப்பட்டதாகவும் அவருக்கு பதில் Thaman ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. வெங்கட் பிரபுவின் முதல் படத்திலிருந்து அவர் படங்களுக்கு இசையமைப்பவர் Yuvan சங்கர் ராஜா தான். அத்தனை படங்களிலும் பாடல்கள் சூப்பர் ஹிட் அடித்துள்ளன. அதே போல சூர்யாவுக்கும் ராசியான இசையமைப்பாளர் Yuvan தான். சூர்யா நடித்த பூவெல்லாம் கேட்டுப்பார் தொடங்கி பல படங்களுக்கு Yuvan இசையமைத்துள்ளார். வெங்கட்பிரபு சூர்யா கூட்டணியில் Mass படம் ஆரம்பித்த போது இசையமைப்பாளராக Yuvan ஒப்பந்தம் செய்யப்பட்டார். ஆனால் சூர்யாவுக்கும் Yuvan உக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதாக கூறுகிறார்கள். மே ஒன்னாம் தேதி படம் வெளியாகும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் பாடல்களை இன்னும் முடித்து தராமல் Yuvan தாமதம் செய்வதால் அவருக்கு பதில் Thaman ஐ ஒப்பந்தம் செய்ததாக கூறப்படுகிறது. இயக்குனர் வெங்கட் பிரபுவை கேட்காமலேயே இந்த முடிவை சூர்யாவும் தயாரிப்பாளர் ஸ்டுடியோ கிரீனும் மேற்கொண்டதாகவும் இதனால் வெங்கட் பிரபு கோபத்துடன் இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. இன்னொரு பக்கம் ஒரு பாடலுக்கு மட்டும் Thaman இசையமைப்பதாகவும் மற்றபடி Yuvan சங்கர் தான் இசையமைப்பாளர் என்றும் கூறுகிறார்கள். படத்தின் ஒரு பாடலுக்கு Thaman இசையமைப்பதால் இப்படி ஒரு செய்தி பரவியதாகவும் கூறப்படுகிறது. உண்மை என்ன என்பதை Yuvan ஓ ஸ்டுடியோ கிரீனோ தான் விளக்க வேண்டும். மீண்டும் ஒரு புத்தம் புதிய தகவல் மற்றும் செய்திகளுடன் சந்திப்போம். மேலும் செய்திகளுக்கு W W dot thedipaar dot com.